என் பேர் தான் சுப்பிரமணியன் எனக்கு இந்த விலங்களை தொந்தரவு பண்ணுறா ரொம்ப பிடிக்கும் அதுவும் குரங்கையான வம்புக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் இன்றைக்கி எல்லா விலங்குகளையும் வம்புலுக்க போகிறேன் அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் ஏன்னா இந்த காட்டில் என்னோட தைரிய சார் யாருமே இல்லை எனக்கு நான்கு நண்பர்கள் இருக்காங்க நரி இருக்குது தடி இருக்குது குரங்கு இருக்குது என்னோடய ஆடு இருக்குது இவங்களாம் என்னோடய நண்பகே என்னோடய பசுமான எனக்கு நண்பனாக இருக்குது இவங்களோட அது இருக்கிற கூட்டத்தை சக்தி வாய்ந்தேன் இப்போதும்

வந்து அவனை கண்டவுடன் பயந்துட்டான் இந்த சோமு தன்னுடைய நண்பர்களிடம் மன்னிப்பு கேட்டு மிகவும் வருந்தினான் தான் செய்த தவறை நினைத்து மிகவும் வருந்தினான் செய்தவரை ஒருத்தல் அவனான நன்மை செய்துவிடல் குரல் முன்னூத்தி பதினாலு பொருள் இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரை நானும்படியாக அவருக்கு நல்ல உதவி செய்து அவருடைய தீமையும் நமையும் மறந்து விடுத்தலே ஆகும் வணக்கம் குழந்தைங்களே நான் தான் அவங்க மாயா அணி பேசுறேன் யாரையேனும் ஒருவர் உங்களுக்கு தீமை செய்திருப்பினும் அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்திருந்தால் அவர்கள் அவர்கள் செய்த தீமையின்றித்து மிகவும் மறந்தவர் அதுவே அவர்கள் திருந்தவர்க ஒரு வாய்ப்பாக படிங்கள் வாழ்த்து பெண் குழந்தைகளையும் இந்த காணொலி உங்களுக்கு உதவியாக இருந்திருந்தால் நம்முடைய விசாஸ் பாசிவ் ஜெனரை மறக்காம சப்ரை பண்ணி அந்த நிலையை கிளம்பிட்டு மறக்காம வீடியோ நல்லா நல்லா கரமாக நன்றி இவ்வளோ செய்திகள் முடிவடைந்து